எங்கே வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒரு குட்டி விழாக்கு பார்க்கலாம் வாங்க. கிறிஸ்மஸ் இல்லை, அதனால் நான் சர்ச்சுக்கு வந்தோங்க. நானும் பாப்பாவும் வந்தோம். எல்லா மதமும் ஜாதி மதம் எதுவும் பார்க்காத எல்லாருமே வராங்க. எல்லா எந்த மதத்தை இருந்தாலும் வராங்க. தேவன் நம்ம அழைக்கிறாருன்ற மாதிரி கடவுள் நம்மளை கூப்பிட்றாரு பாருங்க. எல்லா மதமும் சம்மதம் தான். கடவுள் எல்லாருக்கும் ஒன்று தான். வானம் எல்லாருக்கும் ஒன்று தான். மழை வானம் இவ்வளோ தத்துவம்லாம் பேச நினைக்காதீங்க. ரெண்டு கேண்டில் வாங்கிக்கினேன். சரி மாதாவுக்கு ஒரு ரெண்டு கேண்டில் போ விளக்கேற்றலாம் அப்படின்ட்டு சரி ரெண்டு வாங்கிக்கினேன். இங்கே ஒரு குட்டி மாதா இருந்தது. அது கீழே பார்த்தாக்கா கேண்டில்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. சரின்ட்டு நானும் பாப்பாவும் கேண்டில் ஏற்றினோம். அன்பே உருவா அங்கே நிற்கிறாங்க. அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. லைட்டிங்லாம் நல்லா இருந்தது. முழிச்சுன்னு எப்படி ஏற்றுறதுன்னு தெரில. இதுக்கு கேண்டில் ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படின்ற மாதிரி ரொம்ப நேரமாக ஏற்றினுக்கிறா. காற்று வேறு அடிச்சிட்டே இருக்குதா. அந்த காற்று அடிச்சிட்டு இருக்கிறதுக்கு ஏற்றவே முடியல. நிறைய பேர் ஏற்றின்னு வெயிட்டிங் வேறு பண்ணிட்டு இருந்தாங்க. பின்னாடி ஏற்றுறா அது பண்ணுறா, ஒன்றும் பண்ண முடியல. லாஸ்ட்டில் ஏற்றி வச்சிட்டா. ஆனாலும் முடியல பாருங்க. நிற்கிறமா நிற்கிது, திரும்பியும் விழுந்துடுது. அங்கே எங்கெங்கேயோ நி நிறுத்துது பாருது. அப்புறமே கடைசியில் நான் தான் வழி பண்ணி கொடுத்தேன். அப்புறமேட்டு ஏற்றிட்டா. அப்புறம் நான் என்னோடய டேர்ன் இப்போது நான் ஏற்றின்னு நான் கேண்டில். நானும் முன்னெல்லாம் சர்ச்சுக்கெலாம் வரமாட்டேன். சரி என்ன தான் ஆகுது எல்லாத்தையும் வெறுத்து போயிட்டு சரி எங்கேயாவது போகலாம் அப்படின்னு கிறிஸ்மஸ் வரும்போது சர்ச்சுக்கு போனேன். அங்கே பார்த்தா நிறைய பேர் இருந்தாங்க. நம்ம பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்க தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சொந்தக்காரங்க ஜாதி மதம் எதுவுமே ஹெல்ப் பண்ணாது. நம்ம கூட இருக்கிறவங்க எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரிலீஜன் விட்டுட்டு நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கிறிஸ்டின் ஆகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் நான் பார்க்கறது இல்லை, அவங்களும் பார்க்கறது இல்லை. நான் பார்க்காததால எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு கிடச்சாங்க. நான் எல்லோரையும் அப்படி இருக்க சொல்லலை, உங்கள் இஷ்டம். நான் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதுவும் பார்க்க மாட்டேன். எல்லாருக்கூடயும் நான் பழகுவேன். எல்லா எல்லா கோயிலுக்கும் போவேன் நான். அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்படியே ஒரு வாக்கிங் போட்டு சர்ச்சுக்குள்ளே போயிட்டு ப்ரேயர்லாம் பண்ண மாட்டேன். அன்றைக்கி மட்டும் சர்ச்சுக்கு மட்டும் போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வருவேன். கிட்ட காமிச்சிச்சு. நம்ம மூஞ்சி இருக்கிற லட்சத்து யாரும் பயந்துடாதீங்க. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானேன்னு பாட்டு தான் ஞாபகம் வரும். அப்புறமேட்டு சிவாஜி பாட்டு தேவனே என்னை இன்னொரு பாட்டு, அந்த பாட்டு ஒரு ஞாபகம் வரும். லிரிக்ஸ் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
அப்படியே ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். நிறைய பேர் எடுத்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் போனதே எட்டு மணிக்கு மேலே தான் போனேன். கொஞ்சம் வேலை இருந்தது வீட்டிலன்ட்டு எட்டு மணிக்கு மேலே தான் போனேன். ஆனாலும் நிறைய பேர் இருந்தாங்க, ஜனங்க இருந்தாங்க. இங்கே பாருங்கள், கேண்டில் கிட்ட அதில் பீஸு, ஜாயி, ஹாப்பி, அதில் கேண்டில் எல்லாமே இருந்தது. இவ்வளோத்தையும் நம்ம கடைப்பிடிக்கிறோமான்னு கேட்டாக்கா கடைப்பிடிக்கிறது இல்லை, நம்ம அதை ஃபாலோவும் பண்ணுறது இல்லை. கடவுளுக்கு க கோயிலில் கட எங்கே எந்த கோயிலாகட்டும் கடவுளுக்கு சொல்கிறது இது ஒன்று தான். பீஸ்ஃபுல்லாக இருங்க, ஜாயாக இருங்க, நிம்மதியாக இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு சொல்கிறாங்க. இது போப்பாண்டவர்னு நினைக்கிறேன் நான். இது பக்கத்தில் வந்து இயேசு இருந்தார். இயேசுக்கும் நிறைய கேண்டில்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. நம்ம எதுக்கு போவோம் கோயிலுக்காகட்டும் சர்ச்சுக்காகட்டும், ஏதோ ஒரு கோயில் தான். அவங்க அவங்களுக்கும் அது கோயில் தான், நமக்கு கோயில் தான் வருது வாயில். எங்கள் எதுக்கு போவோம்? நிம்மதியை தேடி தான் போவோம். பீஸ்ஃபுல்லாக இருக்கும், நாலு பேரை பார்ப்போம், சந்தோஷமாக இருக்கும். நாலு பேரை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பசங்க ரீல்ஸ் பண்ணியிருந்ததுங்க, ஜிங்கிள் பெல்ஸ் ரீல்ஸுக்கு. நானும் ஒரு ரீல்ஸு பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வந்தோம். ச கிறிஸ்மஸ் ட்ரீ அங்கே கொடி கம்பெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் நான், பார்த்துருக்குறேன், தெரில. பெருசாக இருந்தது கிறிஸ்மஸ் ட்ரீ. நாமளும் ரீல்ஸை போட்டுட்டு சாண்டா வந்து மானில் வந்திருந்தார்.
இதுல கண்ணுல பாக்குற அளவுக்கு குவாலிட்டியா இல்ல.
ஜிங்கிள் பெல் சவுண்டு வேறு. அப்புறமேட்டு இங்கே வந்து பக்கத்தில் வந்து ஒரு டென்ட்டில் வந்து இயேசு வந்து பிறக்கிற மாதிரி அந்த கொட்டகை, மாட்டு கொட்டகையில் தானே பிறந்தார் அவர். அங்கே வந்து இதெல்லாம் டெக்கரேஷன்லாம் அழகாக பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு
Let's go.
Video ஒரு கிளிப்பிங் எடுத்துட்டேன்.
I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great.
அவ்வளோதாங்க முடிஞ்சுது.
I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid.
வீட்டுக்கு போகலாம்.
I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for
அப்புறமேட்டு பத்து ரூபா வெளியே வந்து ஷாப்பிங் கடை இருந்தது, பத்து ரூபா கடை இது. எல்லா பொருளும் பத்து ரூபான்ட்டு. இது பாப்பா வந்து எதுக்கு வாங்கினானாக்கா, எங்கள் வீட்டில் ஒருத்தன் இருக்கான் ஆனால் லக்கி, அவனுக்கு சொரியத்துக்கு வாங்கினான்.
Let's go.
அவன் பாருங்க அழகாக சொரிஞ்சிக்கிறான்.
I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day.
ஐயோ, இதெல்லாம் ஒரு ஆனந்தம் இந்த பசங்களுக்கு, சொரிஞ்சிக்கிறான்.
Yeah, I'm tired of shit, and the